வணக்கங்க. ஒரு சின்ன கதை. இது வழக்காடு மன்றத்தில் நடந்ததாக ஒரு கதைங்க. இந்த கதை எப்படின்னா, நீதிபதி வந்து அந்த குடிக்காரன், அதாவது மதுப்பிரியரை பார்த்து கேட்கிறாரு, நீங்கள் குடித்து விட்டு உங்கள் மனைவியை அடித்தீர்களா அப்படின்னு கேட்குறாரு. கேட்கும்போது அந்த மதுப்பிரியர் என்ன சொல்கிறாருன்னா, ஐயா, என்னை குடிகாரன் குடிகாரன் என்று சொல்லி அவமதி அவமரியாதையாக பேசினாங்க. எங்களுக்கு அரசாங்கமே மதுப்பிரியர்கள் என்று ஒரு பட்டம் கொடுத்துருக்காங்க. அந்த பட்டத்துக்கு குந்தகம் விளைவிக்கும் வகையில் அவர் பேசியது மட்டும் இல்லாமல், அந்த பாழா போன சா சாராயம் அப்படி இப்படி சொல்லிட்டு அந்த மதுவை வந்து தரக்குறைவாக பேசினாங்க. இதனால் எனக்கு வந்து ஒரு ஆதங்கம் ஏற்பட்டது. அது மட்டும் இல்லை, அரசாங்கம் விற்கின்ற ஒரு மது வகையை தரக்குறைவாக பேசியது குற்றம். அது மட்டும் இல்லாமல் அதன் விற்பனைக்கு பாதகம் வரும் வகையில் பேசியதும் ஒரு குற்றம் என்ற அடிப்படையில் நான் நீங்கள் வந்து அவர்கள் மீது வழக்கு தொடர வேண்டும் அப்படின்னு சொன்ன உடனே நீதிபதி என்ன பண்ணுறாரு, என்னடா அதிகம் பிளேட்டை திருப்பி போடுறான் சொல்லிட்டு. அது மட்டும் இல்லை, எங்களை வந்து காவல்துறை வந்து நாங்கள் மது அருந்தி விட்டு தெருவோரங்களில் படுத்திருந்தாலோ இல்லை ஏதோ உளறி கொண்டிருந்தாலும் கூட எங்களை வந்து கண்டுகொள்ள மாட்டார்கள். அவங்க வந்து தெளிஞ்ச உடனே போயிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மரியாதையாக எங்களை வந்து நடத்தி விட்டு செல்வார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது ஒரு காவல்துறையே எங்களுக்கு அந்த அளவுக்கு மரியாதை கொடுக்கின்ற பொழுது அந்த மதுவை தரக்குறைவாக பேசியது மிகுந்த தவறு அப்படின்னு அந்த மதுப்பிரியர் சொல்றாரு. சொன்ன உடனே நீதிபதி ஒரு என்னடா இதுக்கு என்னடா திருப்பி சொல்ல சொல்லிட்டு ஜட்ஜ்மெண்ட் ஓவர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நேராக போயிடுறாரு. இது மாதிரி குடிகாரர்களை அரசாங்கமே ஊக்குவிப்பதால் மது நாட்டுக்கு வீட்டுக்கு கேடு, உயிருக்கு கேடு என்றால் இது நியாயமான ஒரு வார்த்தையாக தெரியவில்லை. அதனால் அரசு விற்கும் பொருளுக்கு மரியாதை வேண்டும் என்று மதுப்பிரியர்கள் விரும்புகிறார்கள் விரும்புகிறார்கள் என்பதை இந்த கதையின் இந்த கதையின் மூலமாக நாம் அறிந்து கொள்கிறோம். நன்றி.